வேடுவரே, இது வள்ளி நினைச்சிருக்காங்க.
வளவிய குருமான்களே மன்னர்களே நீங்களே, வளவிய குருமான்களே மன்னர்களே நீங்களே, கலதிப்பிய கைரப்பு திலதிப்பிய கைரப்பு தட்டித்தம் தட்டித்தம் ததம்.
மானை தேடி வந்தவரே மாப்பிள சிங்கம், மானை தேடி வந்தவரே மாப்பிள சிங்கம், மாப்பிள போல நிக்கிறே மாப்பிள சிங்கம், மானை தேடி வந்தவரே மாப்பிள சிங்கம். ஐயா மச்சான் மன்னர் உங்க அப்பா.
ஐயா மச்சான் வந்தாரு, இந்த ஐயா என்ன சொன்னாரு? வாங்க மச்சான் வாங்க. ஆ
ஆடி பாடி வரவேற்பது எங்களுடைய குல பண்பாகும்.
அழகான வரவேற்பு, அற்புதமான வரவேற்பு.
பாடி.
ஆ
ஆனா இந்த பிள்ளை இந்த மிருதங்களோட ஆடி பாடுறது பெரிய விஷயம் இல்லையா?
அம்மா, ஏன் அவருக்கு என்ன தங்கத்துக்கு?
ஒத்தையில ஒரு இளைய அத்த மக புள்ள.
உங்க அத்தை மகளா?
ஆமா,
ஆமா ஆமா, இதே வள்ளி, இங்க தேடி வந்த வள்ளி இதுதான்.
ஒத்தையில ஒரு இளைய அத்த மக புள்ள, சத்தருந்து பேசுவோமா இது சமயபுரம் இல்ல, அடி சத்தருந்து பேசுவோமா இது சமயபுரம் இல்ல.
ஒத்தையடி அடியே ஒத்தையடி போறீங்க அந்த மக பிள்ளை. ஏய் என்ன சேவனா ஆடு. ஆ ஆ எல்லாம் உனக்கு தான். பத்தியா இந்த மிருதங்கரை எப்படி கரெக்டாக வச்சுக்கிறார் பத்தியா? தெரிஞ்சிட்டியா?
வேடூர் வர சொல்லுங்கப்பா.
ஏய் அப்பா நான்
கூட ஆட மட்டும் போதுமா?
சரி,
கேட்கிறேன்.
முகம் யாருன்னு முதல் சொல்லணும்.
அத யாரு? தானே வள்ளி, தானே வள்ளி.
இதே வள்ளி, இதே வள்ளி.
ஐயப்பா
பத்த வேடூர் ஊமை குத்தாங்க போறாப்புல.
ஏ தள்ளிக்கியா வள்ளி, உன் தங்கச்சி அது.
எதுக்கு சொன்னா கேளுங்க.
ஆ
பார்த்தா பெரிய இடத்து பிள்ளை மாதிரி இருக்கீங்க.
சரி, ஏ
இங்கே ஐயோ, நீங்கள் 10 ஏக்கர் வச்சுருக்கீங்க, 3 இடம் வச்சுருக்கீங்க, 3 வீடு வச்சுருக்கீங்க.
யார் அது?
ஐயையோ ஆமாம்.
அப்படியா? ஏங்க இது தங்கச்சிங்க.
யாருக்கு? எனக்கா?
தங்கச்சியா?
உங்களுக்கு தங்கச்சி, நான் கட்டிக்க போற புள்ள உங்க பெரியத்தா மக.
டேய் அப்படியா? வாடா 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 வாடா.
ஆ,
அண்ணன் வாழ வைப்பேன் என்று
வாழ வைக்காதீங்க, சிரமமா இருக்கு.
அதை இந்த கேரக்டருக்கு மட்டும் தங்கச்சி இல்லை, உண்மையிலே தங்கச்சி எனக்கு
ஆனால் எப்படி?
உண்மைக்கே தங்கச்சிதான்.
அது. உண்மையிலே தங்கச்சி, என் தங்கச்சி அது.
அப்ப தங்கச்சிக்கிட்டே ஒட்டி ஒட்டி ஆடினாக்க
ஏன் இது தொழில் தானே, அதில் என்ன இருக்கு அதெல்லாம்?
வேடுவர தங்கச்சி உங்களுக்கு தங்கச்சி.
ஆ மேடை என்ன மேடை, அது உள்ளனா உள்ள. ஆ ஆமாம்
இதை நான் கட்டிக்க போற புள்ள 10 மணிலேருந்து பிக்கப் பண்ணி வச்சிருக்கேன்.
ஆமாம். 10 மணில இருந்தா?
ஆமா, இன்னைக்கு கை மாறுது.
சரி, உங்க தங்கச்சி வர சொல்லுங்க. அப்படியா?
ஆ, யாருக்கு?
இன்னைக்கு எனக்கு யாருமா ஆட்ட போற?
எப்பா என்னன்னு எல்லாருக்கும் இந்த பிள்ளை கை மாறும்.
இன்னைக்கு முத்துராசிட்ட போகுது.
அவன் என் தம்பி,
ஐயப்பா,
எனக்கு கிறுக்கு மண்டை ராதா செல்லி வந்துருக்கு.
அவன் என் தம்பி.
இந்த எம்எம் இந்த ராஜாட்ட போகுது.
முத்துராசா.
ஆமாம்
சரி, உங்க தங்கச்சியே நான் பார்த்துட்டு உங்களுக்கு அறிமுகப்படுத்தல,
ஆ,
சரி
என் தங்கச்சியை நான் அறிமுகப்படுத்துறோம்னா நீங்க ஒளிஞ்சுக்கிறணும், இந்த ஸ்பாட்ல இருக்கக்கூடாது.
கூப்பிடுங்க, நான் விழுந்துக்கிறேன். சரி சரி.
ஏன்னா அந்த பிள்ளை வந்தா பிரச்சனை பண்ணும். யார் யா நீ உள்ள வந்தா, யார் யா நீ, நாங்க காவாக்கல, நீ யார் ஆள் புதுசா இருக்கன்னு திடீர்னு அடிக்கும்.
ஆ ம் சரி ஒழுந்துக்கிறேன், கூப்பிடுங்க.
அதனால நீங்க இந்த இடத்துல இருக்கக்கூடாது. ஆ கிளம்பிருங்க, ஒளிஞ்சு ஒளிஞ்சுக்க ஒளிஞ்சு.
எப்பா என்ன செய்யணும்? உடனே பள்ளி அடிக்கணுமா? எப்பா பள்ளி நான் எஸ்பி முருகனா?
அவரும் இல்லைங்க. தங்கச்சி
அவன் வரமாட்டாங்க. ஆ,
மீனம்மா மீனம்மா
மீனம்மா மீனம்மா கண்கள் மீனம்மா, தேனம்மா தேனம்மா நீயும் ஏனம்மா, சுகமான புது ராகம் உருவாகும் வேலை நாணமோ, இதமான புது ராகம் இனி வேண்டாமோ மீனம்மா.
ஓ, மீனம்மா மீனம்மா.
கண்கள் மீனம்மா
ஆஹா தேனம்மா தேனம்மா நீயும் ஏனம்மா.
மீனம்மா.
சிங்கம் ஒன்று நேரில் வந்து ராஜநடை போடுதே, தங்க மகன் தேரில் வந்தால் கோடி மின்னல் சூழுதே, முத்தை எல்லை வீசி இங்கு வித்தை செய்யும் பூங்கொடி,
ஆஹா
ஐயோ,
ஆஹா
தத்தி தத்தி தாவி வந்து கையில் என்னை ஏந்தடி, மோகம் கொண்ட மன்மதனும் பூங்கனைகள் போடவே, தாகம் பட்ட காலை நெஞ்சம் காமன் கணை மூடுதே, மந்திரங்கள் காதில் சொல்லும் இந்திரனின் ஜாலமோ, சந்திரர்கள் சூரியர்கள் போனதென்ன மாயமோ இதமான புது ராகம் உருவாகும் வேலை நாணமோ சுகமான புது ராகம் இனி கேட்கத்தான்.
ஓஹோ
வீணம்மா வீணம்மா கண்கள் வீணம்மா.
தேனம்மா தேனம்மா நீயும் ஏனம்மா. அண்ணே அண்ணே அண்ணே,
தங்கச்சி தங்கச்சி, நம்ம இடத்திற்கு ஒரு டவர் வந்திருக்கிறது.
என்ன டவர்?
என்ன டவர்?
வேடுவரே வேடுவரே,
ஜீவோவா? இல்ல, அவங்க எதை விரும்புறாங்களோ அந்த ஜீவோவா?
எதுக்கு வந்திருக்காரு?
மானை தொலைத்து விட்டாராம் அன்பு தங்கை.
மானுமல ஒரு மண்ணாங்கட்டி.
இல்ல ஏர்டெல்லா?
வாங்க வேடுவரே. தங்கச்சி, நம்ம இனத்தவரு ஒரே பாவமா அப்புறாணியா நிக்கிறாப்புல. மானு தொலைஞ்சு வச்சு வீட்டுக்கு போனா சும்மா உணவு அம்மா அடிக்குமா?
அப்படியா? அம்மா அடிக்குமா?
மானை தொலைச்சு போட்டாப்புல. எங்கடா மானை தொலைச்சுன்னு அடிப்பாங்களாம்.
நீ என்னத்த தொலைச்ச?
நான் என் மனசை தொலைச்சேன்.
யார்கிட்ட?
இந்தா செல்ல குட்டிட்ட.
நீ ஆத்தி.
இன்னைக்கு தங்கராசம்பா விடிஞ்சா முத்துராசம்பா.
சரி சரி, தாங்கள் மான்குட்டியை பார்த்தீர்களா?
தங்கச்சி, அண்ணன் பார்த்து தான் பிடிச்சி கொடுத்துருப்பேத்தா.
நீங்க
இவர் பார்க்கல, அந்த பிள்ளை பார்க்கல.
ரெண்டு பேருமே பார்க்கலையா? நானும் பார்க்கலையானே.
அவர் என்ன சொல்றாப்புல, மானு உங்க திணைப்புணத்துக்குள்ள நுழைஞ்சிருச்சு, நான் விட்டுட்டேன், நீங்க பார்க்கலன்றீங்க.
ஆ ம் ஆ மானை பிடிக்கிறது கூட துப்பு இல்லாம அப்புறம் என்னதுக்கு
எப்ப
அதான் கேட்ட நாக்க புடுங்குறாப்புல கேட்டல.
வந்தார்?
போயா, நீ எதுக்கு நாயக்கல போயா.
ஆளை கட்டு இல்லாட்டி நீ வா.
சொன்ன கேட்க மாட்டாப்புலமா.
அப்புறம் ஆ
நீங்க பார்க்கல என்ன? முதல் காவல் நீயும் பார்க்கல, ரெண்டாவது காவல் உன் தோழியும் பார்க்கல, மூணாவதா இருக்கிற உங்க இடத்துக்கு தலைவி வேணா பார்த்துருக்க வாய்ப்பு இருக்கல அப்படின்னு கேட்கிறாப்புல.
ஆ அப்படியா? சரி, எனக்கு தலையை வலிக்கிற மாதிரி இருக்கு.
அப்படியா? அண்ணன் டிக்கா சம்பவம் டிக்கா சாமட்டி போட்டு வரேன்.
இல்லை, நீங்க ரெண்டு பேரும் நிக்கிறது எனக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்கு.
தங்கச்சி, இந்த சொல்லு சொன்னதுக்கு அப்புறம் அண்ணன் திரும்பி பார்க்காம செருப்பு மாதிரி போயிட்டு இருப்பேன்.